வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சங்கிலி நடிகர் திலகத்தின் திரைப்படங்களது 100 நாள் ஓடிய பட்டியலை 90களின் போது சாந்தி திரையரங்கு வளாகத்தில் பார்த்து துள்ளி கொண்டாட்டம் போட்ட எனக்கு அந்த பட்டியலில் சங்கிலி இல்லாததைக் கண்டதும் கொஞ்சம் ஆத்திரம் வந்தது. சங்கிலி எங்கள் தலைமுறையினருக்கு இரண்டாவது திரிசூலம் போல அத்தனை பிடித்த காட்சிகள் அம்சங்கள் இருந்தன. தற்போதைய நிலையில் 40இல் இருந்து 60 வயதிற்கு உட்பட்ட நடிகர் திலகத்தின் தீவிர ரசிகர்களின் நெஞ்சத்தில் நிச்சயமாக சங்கிலிக்கென்று ஒரு இடம் இருக்கவே செய்யும். 1982இல் ரிலீஸான சங்கிலி 2 ஆண்டுகள் கழித்துத்தான் எங்கள் ஊருக்கு அருகில் இருந்த டூரிங் கொட்டகைக்கு வந்தது. அப்போது நான் 7வது வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அது எப்படி அமைந்தோமோ என்று தெரியவில்லை. எங்கள் வகுப்பு என்றால் மொத்தமும் சிவாஜி கட்சிதான். சிவாஜி வாயிலே ஜிலேபி தான். இதை ஒவ்வொருத்தரும் ஸ்லேட் பலகையில் எழுதி குறுக்கும் நெடுக்குமாக படித்து கிடைத்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஊரின் ரேடியோ பில்டிங் என ஒன்று இருந்து வந்தது. அங்குதான் சினிமா போஸ்டர்களை வழக்கமாக ஒட்டுவார்கள். சங்கிலி போஸ்டரை பார்த்த நண்பன் லாகவமாக போஸ்டரை பெயர்த்து கொண்டு வந்து அவன் வீட்டு சுவற்றில் ஒட்டி கொண்டான். ஸ்கூல் முழுக்க சொல்லிவிட்டு என்னையும் பார்த்து சொல்லிவிட்டு, அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, அதுக்குள்ள டிக்கெட்டுக்கு காசு வாங்கி விடுகிறேன் என வேகமாக ஓடி மறைந்தான். எப்போது மணி அடிப்பார்கள் என நானும் காத்து கிடந்தேன். அப்போதெல்லாம் நடிகர் திலகம் சிவாஜியிடம் டூரிங் கொட்டகைக்கு வந்துவிட்டது என்றால் எங்கள் ஊரிலிருந்து மட்டுமே குறைந்தது 10 மாட்டு வண்டிகள் 50 சைக்கிள்களில் என கிளம்பி விடுவார்கள். மாட்டு வண்டிக்கு குறைந்தபட்சம் 10 பேராவது இருப்பார்கள். அன்றும் 10 மாட்டு வண்டிகளில் எங்கள் ஊரிலிருந்து முதல் காட்சி பார்க்க கிளம்பியவர்களோடு நானும் நண்பனும் கிளம்பிவிட்டோம். மாட்டு வண்டியில் ஏறி உட்கார மறுத்த நாங்கள் பின்னால் ஜாலியாக தொங்குவதும் வண்டிக்கு முன்னால் ஓடுவதும் என 4 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த டூரிங் கொட்டகை வந்தது தெரியாமல் பயணம் முடிந்தது. எல்லாவற்றுக்கும் காரணம் சங்கிலிதான். சினிமா கொட்டகைக்கு சங்கிலி படத்தை காண வந்த மாட்டு வண்டிகளின் எண்ணிக்கை 37 என்று நாங்கள் எண்ணி பார்த்தது இன்றும் நினைவில் வருகின்றது. டூரிங் கொட்டகையிலேயே சங்கிலி 20 நாட்கள் ஓடியது மகத்தான சாதனையாக விளம்பரம் கூட ஊர் ஊராக செய்தனர். அதற்கு முன்பு கர்ணன் 23 நாட்கள் ஓடியதாக பேசிக்கொண்டார்கள். நாங்கள் அன்று 6:30 முதல் காட்சிக்கு 50 பைசா டிக்கெட் எடுக்க கியூவில் நின்று கொட்டகைக்குள் நுழைய சின்ன பின்னமாகி போனோம். ஆனாலும் கையில் டிக்கெட் கிடைத்த சந்தோஷம், ஒரு வருத்தமும் இல்லை. மணலை கூட்டி கொஞ்சம் தூக்கலாக உட்கார பின்னால் இருந்தவர்கள் சின்ன பசங்க என்று கூட விடவில்லை. மணல் மேட்டை கலைத்து விட்டார்கள். எங்கள் ஊர்க்காரர்கள் இருந்த இடத்திற்கே சென்று சௌகரியமாக சங்கிலியை பார்த்தோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும், அவ்வளவுதான். என்ன விசில், என்ன கைதட்டல். சங்கிலியில் எங்கள் தலைமுறையினருக்கு பிடித்த அம்சங்கள் அதிகம்.
டிஎஸ்பி சரவணன் எங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஹீரோ. அப்போது ஸ்கூல் முடிந்து விளையாட்டு நேரங்களில் திருடன் போலீஸ் விளையாட்டு அதிகம். அதில் டிஎஸ்பி சரவணன் இல்லாத விளையாட்டே கிடையாது. அந்த அளவு சங்கிலி எங்களை கொண்டாட வைத்தது. படத்தை ஆரவாரமாக பூரித்து பார்த்து கொண்டே இருந்த நிலையில் திடீரென டிஎஸ்பி சரவணன் விபத்தில் இறந்து விடுகிறார். அதை எங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எனது ஆருயிர் நண்பன் தேம்பி தேம்பி அழ, தரையில் விழுந்து புரள படம் பார்த்த ஏராளமானவர்கள் எவ்வளவு சொல்லியும் அழுகையை நிறுத்தவே இல்லை. அடுத்த தலைவர் சிவாஜி சங்கிலி வந்து அவர் டிஎஸ்பி சரவணனாக தோன்றிய பிறகுதான் நண்பனின் அழுகை நின்றது. அத்தனை தீவிர பித்து பிடித்த சிவாஜி ரசிகன் அவன். லயன் காட்சியை ஸ்கூலில் பாடுவதும் நடிப்பதும் சண்டை போட்டுக் கொள்வதும் என சங்கிலி கொண்டாட்டம் ரொம்ப நாள் இருந்தது. பின்னாளில் சந்திப்பு படம் பார்க்கும் வரை எனக்கு கூட என்று சொல்லலாம். சண்டை காட்சிகளில் நண்பன் பக்கத்தில் இருப்பவர்களை கூட விடுவான். எங்க தலைவர்கிட்டேவா என்பான். நாங்கள் இன்றும் சந்திக்கும் போது சங்கிலிதான் முதலில் நினைவுக்கு வருகின்றது. அவ்வளவு சிறப்புமிக்க ஆனந்தமாக கொண்டாடிய படம் சங்கிலி. படத்தில் இளையதிலகம் அறிமுகம் வேறு. இளையதிலகம் அறிமுகம் என்ற இனிப்பான தகவலை கூட எங்களால் உணர முடியவில்லை. அந்த அளவிற்கு சங்கிலி அமர்க்களம் மட்டுமே தெரிந்தது. இப்படி பல பெருமையுடன் பசுமையாக நிலைத்துவிட்ட நீங்கா இடம் கொண்ட சங்கிலி 100 நாட்கள் ஓடிய லிஸ்டில் இல்லை என்பதை இன்று வரை எங்கள் தலைமுறை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நிதர்சனம். சங்கிலி கொண்டாட்டத்தை இன்னமும் கூட 100 பக்கங்கள் எழுத சுவராசியமான தகவல்கள் இருக்கவே செய்கின்றது.